சாமி சரணம் பவானி, எப்படி இருக்கு பவானி? நல்லா இருக்கீங்களா?
சாமி
பவானி நல்லா இருக்கீங்களா?
சவுண்டு கம்மி. ஆமாம் சாமி, மலைக்கு போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்ப என்னைக்கு ஊர்ல இருந்து கிளம்புனீங்க பவானி?
முந்தா நேற்று நைட்டு சாமி.
சரி பவானி, நிலக்கல்ல எதையாவது செக் பண்ணாங்களா பவானி?
புரியல பகவானே.
இல்ல வண்டியில வந்தீங்களா வேன்ல வந்தீங்களா பவானி?
வண்டியில் ட்ராவல்ஸு.
டிராவல்ஸ் வந்து நிலக்கல்ல பார்க்கிங் பண்ணீங்களா இல்ல பம்பையில இறக்கி விட்டாங்களா?
நிலக்கல்லை சாமி, நம்மளது அனுப்பலை, தமிழ்நாடு எதுவும் அனுப்பலைங்க.
ஓ, தமிழ்நாடு வண்டி எதையுமே உங்களுக்கு அனுப்பலாங்க.
ஆஹாஹா, எதுவுமே அனுப்பலை.
சரி பவானி, அப்ப கார் இந்த மாதிரி வண்டி அதிகம் அலோவ் பண்றது இல்லையா?
கார் மட்டும் போயிட்டு வருது சாமி.
இந்த சமயம் உங்க வேலை வந்து அங்க நிலக்கல்ல இருந்து பம்பைக்கு அனுமதிக்கிறாங்களா? இறக்கி வர்றதுக்கு அதுக்கும் கிடையாதா?
எதுவுமே அனுமதி இல்லை சாமி. மொத்தமே காரெல்லாம் கூட அங்கே மேலே தான் நிறுத்திடுறாங்க.
சரிங்க.
நிலக்கல்லோட மொத்தம் முடிச்சிக்கிறாங்க. அங்கே ஏதாவது பர்மிட் இருக்கிற வண்டி மட்டும்தான் அந்த பக்கம் போகுது.
ஓ சரிங்க. இப்போ பம்பையில பவானி உங்களுக்கு ஸ்பாட் புக்கிங்கு மற்ற செக்கிங் எல்லாம் நடக்குதா ப்ராப்பரா?
ஆமாம், அந்த கியூவில் நல்லா தான் சாமி பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிங்களா? அங்கங்க தங்க வச்சு அனுப்புறாங்களா இல்லை எப்படி?
தங்க வைக்கலாம் ஒரே ஒரு இடத்துல கூட தங்க வைக்கல சாமி, மொத்தம் அப்படியே அனுப்பிச்சிட்டே இருக்காங்க.
சரிங்க ஐப்பா.
எக்கச்சக்கமான ஜனம் இருந்தது காலையில். ஆனால் ஒருத்தர் கூட வெயிட்டிங்கே இல்லை, அப்படியே சாமி பார்க்க விட்டுனே இருக்கிறாங்க.
சரிங்க.
நல்லா அருமையான தரிசனம், இன்றைக்கி எந்த தொந்தரவும் இல்லை.
ஓகே சரிங்க இப்போ சரிங்க. இப்போ பரிபூரண ஐயப்பனோட அருள் கிடைக்கட்டும். தண்ணி வசதியில் அப்படிலாம் எப்படி பண்ணிருந்தாங்கப்பா? தண்ணி வசதி உங்களுக்கு ஏதாவது பிஸ்கட் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்க?
சாமி கேட்கல சாமி.
இல்லை, தண்ணி வசதியில் எப்படி பண்ணிட்டாங்க?
தண்ணியா சாமி?
குடிநீர் வசதியில் எப்படி பண்ணியிருந்தாங்க?
குடிக்கிற தண்ணியெல்லாம் நல்லா தான் இருக்குது சாமி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அந்தந்த இடத்துல வச்சிட்ருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே. இப்போ போன வட்டம் மாதிரி ஒன்றும் கொஞ்சம் மனஸ்தாபம் குழப்பம் வர மாதிரி எதுவுமே நடக்கலை, நல்லா சிறப்பாக இருக்குது.
எங்கேயும் அந்த மாதிரி குழப்பமே இருக்காது சாமி. இந்த தடவை நல்லா பக்கா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ போலீஸ் இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே
எவ்வளோ ஜனம் இருந்தாலும் கட்டுப்படுத்த அந்தந்த குடோன் நல்லா பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓகே. இப்போ ஸ்பாட் புக்கிங் அங்கங்கே இருக்குல்ல இப்போ அது பண்ணுறாங்களா இல்லை பண்ணலையா?
என்ன இப்போ என்ன சார் ஸ்பாட் புக்கிங்கா?
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், அது பம்பையில் பண்ணுறாங்க சாமி, கீழவே பண்ணுறாங்க.
பம்பையில் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம், முன்ன அந்த ஸ்பாட் நம்ம என்ட்ரி போடுற இடத்துலேயே பண்ணியிருந்தாங்க, இப்போ கீழவே பண்ணுறாங்க.
சரி சரிங்கப்பா. சரிங்கப்பா. ஐயா நல்லா தரிசனம் பண்ணிட்டீங்களா ஐப்பா?
அருமையான அருமையான தரிசனம் சாமி. நான் தான் உங்கள்கிட்ட கேட்டேனே, நான் தான் நாளைக்கு சண்டே போட்டிருக்கேன், முன்னாடி போனால் என்ன ஆகுன்னு கேட்டேன்.
ஆ
சரி நீங்கள் தான் கிளம்புங்க அப்படின்னீங்க, அதான் தான் கிளம்பிட்டோம்.
சரிங்க சார். சாமி சாமி, அதெல்லாம் ஒன்றும் இப்போ டிக்கெட்டு மாற்றி போட்டதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அதெல்லாம் ஒன்றும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. டிக்கெட் ஆன்லைன் புக்கிங் இருந்தால் போதும்.
ஓகே ஓகே ஓகேப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஐயனுக்கு நம்ம சரியான முறையில் விரதம் இருந்தால் எல்லா தரிசனமும் திவ்ய தரிசனமும் கிடைக்கும். அதற்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டு பகவானே. நல்லது பகவானே.
ஆண்டவன் சாமி தரணும், சாமி தரணும்.
சாமி சாமி சாமி.